எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு பட்டர் சிக்கன் கறி தான் வச்சு காட்ட போகிறேன். வாங்கோ, அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நெஞ்சுக்கோழி, மஞ்சத்தூள், தயிர், உப்பு, கறித்தூள், இஞ்சி, உள்ளி, மிளகாய் பேஸ்ட்டாக அடித்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் கோழியை கழுவி எல்லாத்தையும் குழச்சி வைக்க போகிறேன். வச்சுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ வாங்கோ, கோழியெல்லாம் நான் கழுவி போட்டேன். அதுக்கு இப்போ வந்து தூளையும் போட்டு தயிரும் போட்டு மஞ்சத்தூள், உள்ளி இஞ்சி பேஸ்ட்டாக மிளகாய் எல்லாம் போட்டு அடித்ததையும் போட்டு உப்பையும் போட்டு குழச்சி வைப்போம். இவ்வளவுதான், இதை குழச்சி வைப்போம். ஓகே, எல்லாம் குழச்சாச்சுது. இப்போ நான் வந்து ஓகே, இதை அரை மணி நேரத்துக்கு நான் இதை மூடி வைக்க போகிறேன். ஓகே, இப்போ வாங்கோ, அரை மணி நேரம் ஆச்சுது. கறி எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். அதுக்கு வந்து நான் வெங்காயம், பச்சை மிளகாய், கிராம்பு, கருவா, ஏலக்காய், பிரியாணிலேயே ஒன்று எடுத்துருக்கிறேன். பிறகு உப்பு, மஞ்சள், தயிர், பட்டர், தூள், இஞ்சி உள்ளி பேஸ்ட், இவ்வளவு தான் இருக்குது. இப்போ கறியை வைப்போம் வாங்குவோம். ஓகே, இப்போ சட்டியை வச்சுட்டு அடுப்பை போட்டு பட்டரை போட்டு பட்டர் சூடாகட்டும். ஓகே, பட்டர் வந்து சூடாகிடுது. இப்போ நான் இந்த சிக்கனை போட்டு குழச்சி வச்ச சிக்கனை போட்டு மூடி விட போகிறோம். ஓகே, வாங்க இப்போ பார்ப்போம். கோழி அவங்க கொண்டு வந்துடுது. பட்டரில் பட்டர், தயிர் இது போட்டு தான் நான் குழச்சி வச்சது. அப்போ அந்த தயிர் பட்டர்லேயும் சேர்ந்து அவிஞ்செடுத்து இதை நான் இப்போ எடுத்து மாற்ற போகிறேன். சட்டிக்கு மாற்றிட்டு திரும்பவும் அந்த சட்டியை வச்சு பட்டர் போட்டு இந்த வெங்காயம், மிளகாய், கருவாப்பட்டை, இலக்க எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம்.
கொஞ்சம் நேரமாக தான் கட்டும். இப்போ வாங்கோ உள்ளி இஞ்சி போட போகிறேன். இப்போ வதங்கிடுது வெங்காயம். இப்போ உள்ளி இஞ்சியையும் போட்டு கிளறி போட்டு இப்போ வந்து நான் இந்த அவிச்சு வச்ச சிக்கனை இதுக்குள்ள கொட்ட போகிறோம். கொட்டி போட்டு இது ஒருக்கா மூடி விடுவோம். ஓகே, இப்போ வாங்கோ கோழி அவிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த இடையில கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு தயிரும் போட்டு அந்த பேஸ்ட்டையும் விடுவோம். இந்த பேஸ்ட் இதையும் போட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு கொதிக்க விடுவோம். ஓகே, இப்போ பாருங்கோ கறி கொதிச்சு கொண்டு வந்துடுது. இப்போ கொஞ்சம் உப்பு போட போகிறேன். நான் கொஞ்சமாக தான் போடணும். ஏனென்றால் நாங்கள் கோழி குழச்சி வைக்க உப்பு போட்டு தானே குழச்சி வச்சது. அப்போ அதால் பார்த்து தான் போடணும் உப்பை. அப்போ உப்பு பார்த்து போட்டுட்டு பிறகு கொஞ்சம் கறிப்பாலையும் விட்டு கிளறி போட்டு மூடி விட போகிறேன் கொதிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ வாங்கோ கறியெல்லாம் தடித்து கணக்காக வந்துடுது. ஓகே, இனி சாப்பிடலாம். இப்போ நான் பொடி புள்ள வந்து பள்ளிக்கூடத்தால் வந்துட்டேன். அப்போ அவருக்கு பசிக்குதாம். அப்போ சுட சுட இந்த சிக்கன் கறி இதையும் பட்டர் சிக்கன் கறியையும் இந்த சோறோட அவருக்கு கொடுக்க போகிறேன். ஓகே, நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.